இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லி பாருங்க. ரிமோட்லாம் வந்து வேலை செய்யுது, சென்சாரில். பாருங்க, அந்த புல்லுக்க சிக்னலையே போய் படுக்கிற அடுத்தடுக்கிற என்ன இராணுவத்தில் எல்லாம் வந்து சேர்ந்து இல்லை பாருங்க. மேலே வந்து மண் மூட்டை போட்டு பாருங்க, தொடர்ச்சியாக வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்க. இதுக்குள்ள வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. வணக்கம், மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக வந்து சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், கண்டாவில் இந்த பாலம் எல்லாருக்குமே தெரியும். இந்திய இராணுவத்தினுடைய பாலம், அதாவது இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பாலம் வந்து இங்கே வந்து பொருத்துறதுக்காக அந்த வேலைகள் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இராணுவமும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணியில் மும்மரமாக வந்து இறங்கியிருக்காங்க. இன்றைய நாள் எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணம் இலங்கை முழுவதுமே வந்து க கன மழை வந்து பொ பொழிஞ்சு கொண்டிருக்குது. அந்த மழைக்குள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இராணுவத்தோடு சேர்ந்து இந்திய இராணுவமும் சேர்ந்து குறிப்பாக மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சா குறிப்பாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியினூடாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெள்ளம் அடி வந்தது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து மழை வந்து பெய்ய வலிக்கிட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னும் இந்த பகுதியினூடாக நீர் வந்து வந்து கொண்டே இருக்குது. அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் வந்து இப்போ எங்களுடைய இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம், இந்த பழைய பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அகற்ற பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்திய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புது பாலத்தை வந்து பொருத்துற பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக மழை எல்லாம் பார்க்காம இந்த ஒரு பாதையை வந்து வேலைக்கு வந்து சீர் செய்யணும், மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும்னு சொல்லி துரித கதியோடு வந்து செய்யப்படுறாங்க. உண்மையிலேயே பார்க்க உண்மையே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு வந்து இங்கே என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குன்னு சொல்லி இந்த காலை வாயில வந்து பார்ப்போம். கொட்டும் மலைக்கிளையம் வந்து இந்த பாலத்தினுடைய வேலைகள் வந்து நடந்து வந்துருக்கு பாருங்க. இதில் அங்கே பாலத்துக்கிட்ட இப்போ முதல்ல ஒரு கிரெயின் தான் வந்து நின்றது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிரெயின் வந்து ரெண்டாவது கிரெயினும் வந்துருக்குது. எப்படி வேலை போகுது பாருங்க, சிங்களம் போடக்கு. ஓகே, இங்கே பாருங்க, மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. மலைக்கிளையம் வந்து துரித கதியில் வந்து வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, போலீஸாரெலாம் நிற்கிறாங்க பாருங்க. இதில் போலீஸாரெலாம் அப்படியே நிற்கிறாங்க. அதில் வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, இந்த பழைய பாலத்தை வந்து அகற்ற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதை வந்து இந்த வழியில் எடுத்தால் தான் வந்து புதிய பாலம் வந்து போடலாம். அதுக்குரிய வேலைகள் வந்து நடக்குது பாருங்க.
பாருங்க, மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு வந்து வேலை செஞ்சோன்னு இருக்காங்க. பாருங்க, பாலம் வந்து இங்கே இழுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, அங்கே இருந்தது இப்போ கொஞ்சம் இங்கே இழுத்துட்டாங்க பாலம். பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் வந்து ஒரு கிரேன் ஒன்று இருக்குது. அங்கே பாருங்க, அதில் சங்கிலியெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த பக்கத்தில் ஒரு கிரேன் இருக்குது. இப்போ இங்கால பக்கம் வந்து இந்த பெரிய கிரேனை வந்து போட்டு ரெண்டு பக்கத்தால வந்து தூக்கி எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி இழுக்க போகிறாங்க தெரியல. பாருங்க, எவ்வளோ மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. ஜெக் வந்து செக் பண்ணுறாங்க. ஜெக்கெல்லாம் நாலு பக்கம் வந்து இந்த ஜெக் போட்டு இரும்பெல்லாம் வந்து ஜெக் வந்து போட்டிருக்காங்க. பாருங்க, இந்த ஜெக் போட்டுட்டு இப்போ வந்து தூக்க போகிறாங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க தூக்குது, ஜெக் அடிக்கிறாங்க. பாருங்க, இந்த பெரிய கிரேன் அடுத்த கிரேன் வந்து எழும்புது பாருங்க. பா, எந்த பெரிய கிரேன் பாருங்க. பாருங்க, இப்போவே கொஞ்சம் தூக்கி தான் வச்சிருக்குது. இந்தா கீழே இருந்த பாலம் பாருங்க, கீழே அந்த லொக்கில் வந்து இருந்த பாலம் இப்போ மேலே வந்து இழுத்துட்டாங்க, மேலே இழுத்துட்டாங்க. இனி ரெண்டு பக்கமும் வந்து போட்டு தூக்க போகிறாங்க.
இங்கே பாருங்க, எங்களுடைய இராணுவத்தினர் இப்போ நிற்கிறாங்க. இந்திய இராணுவத்தினர் காணையில் ஒன்று ரெண்டு பேர் இதில் நிற்கிறாங்க சூப்பர்வைசர்ஸ். மற்றபடி இதில் வந்து எங்களுடைய இலங்கை இராணுவத்தினர் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்போ அதுக்கிட்ட எங்கே ஓடுது பாருங்க. இன்றைக்கு மழையினுடைய இந்திய இராணுவத்தினர் வந்து காணையில். அதில் பாருங்க, கிரேன் வந்து இறங்குது. அதில் பாருங்க, இந்த பெரிய சங்கிலி இருக்குது. அந்த சங்கிலி தான் இப்படி தூக்க போகுது. தூக்கிக்கொண்டு அங்கே குழுவ போயிடணும். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து போய் வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா மண் மூட்டையெல்லாம் வந்து போட்டிருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை பெய்கிறதால பாருங்க, இதுக்கால வந்து இப்போ தண்ணி வந்து ஓட ஒலிக்கிடுது பாருங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு நல்ல மழை பெய்யுமா இருந்தால் இதால எல்லாம் போயிடலாம். அது பாருங்க, தண்ணி எப்படி ஓடி வருதுன்னு பாருங்க. இந்த மண் மூட்டைகளுக்கு மேலால இப்போ இதுக்கு மேலேயும் பாருங்க, இந்த இதில் ஒரு கட்டை ஒன்று போட்டிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து அவ்வளோ குயிக்காக ஓடுதால வந்து ஆட்கள் வந்து சைக்கிள்லாம் வந்து போயிட்டு வரணும், பைக்கெல்லாம் போயிடாது. இதை பாருங்க, பாலத்தோடைய வேலை மும்முரம் அடக்குது. தண்ணி வந்து கூடுது. ஏன்னா தெரிஞ்சு இதில் வந்து இப்போதைக்கு இந்த பாலத்தை மட்டும்தான் வந்து வெளியில் வந்து எடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்குரிய இனி அடுத்த பாலங்கள் பெரிய பாலம் வந்து புது பாலம் வந்து போடுறோன்னு சொல்லிச்சுன்னா அதுக்குரிய அடியில் அந்த அத்திவாரம் வந்து போடுவாங்க. மழை மழை ரெண்டாக தான் போடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன நடக்குன்னு தெரியல. இப்போ பார்ப்போம். இதில் வந்து தொடர்ச்சியாக இந்த பாலத்தை வந்து வெளியில் எடுக்கிற வேலை வந்து நடக்குது. பார்ப்போம். பாருங்க, இந்த மலைக்குள்ளையும் மாடு மாடையும் கொண்டு போடுற பாடாக்கள். இங்கே பாருங்க, இதிலெல்லாம் வந்து நடந்து போகிற இதெல்லாம் தண்ணி கூடிச்சுன்னு சொல்லிச்சுன்னா இந்த பாதையாலேயே வந்து போயிடாது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ மண் மூட்டைகள் வந்து அடித்தா தான் இந்த பாதைகள் எல்லாம் வந்து போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை அந்த தண்ணியை வந்து வெட்டி விடுறதுக்கு வந்து இராணுவத்தினர்லாம் நிற்கணும். ரெண்டு வந்து இதில் பார்க்கணும். இங்கே பாருங்க, இதுக்கு மீன் குஞ்செல்லாம் ஓடுது. இங்கே பாருங்க,
இப்போ பாருங்க, உங்களை கண்டுட்டா மறந்து.
இதில் பாருங்க, அங்கே இருந்த பாலம் அப்படியே இழுத்து இழுத்து கிரேனில் இழுத்து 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 இப்படி பாருங்க, மேலே வந்து எழுப்பிட்டாங்க. அதில் பாருங்க, மேலுக்கு வந்து அப்படி ஆக்கள்லாம் நிற்கிறாங்க இராணுவத்தினர். மும்முரமாக நடக்குது வேலைகள்.
வெள்ளமா வெள்ளமோ மாடு ஆக்களை கண்டோன்னு விரலுது.
போவன்.
போங்க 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 போங்க,
பரவாயில்ல, நீங்க மேல அப்படியே போ.
அங்கே வீட்டை போயிடுமோ.
இங்க அ- அடுத்தது.
அவர் போகட்டும், அவர் போறோம், வருவார் வருவார். நீங்க நட.
அவர் கீழே இறங்கிட்டார் தண்ணிக்குள்ள. இது என்ன கொஞ்சம் போக போகலாமே இந்த இதெல்லாம் தண்ணிக்கு மூடுது என்ன மூட்டையெல்லாம் என்ன தெரிஞ்சாலும் கொஞ்சம் இதில் போயிடலாம் உடனே பிறகு. இந்த பக்கத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டோட வந்து அடியில் வந்து உடைஞ்சு கொண்டு போனது. இப்போ இந்த பக்கத்தில் அந்த கட்டு வந்து கட்டணும். ஆனால் ஏற்கனவே வந்து இந்த கட்டெல்லாம் வந்து கட்டிட்டாங்க, கொங்குட்டெல்லாம் போட்டு இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அந்த பாலத்தை பழைய பாலத்தை வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் தூக்கி கொள்ளுறான்னு மேல். ஆ ஓகே, இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து இந்த மண்ணெல்லாம் வந்து மூட்டையில் கிடைக்கிற மண்ணெல்லாம் வந்து இதுக்காக வந்து அள்ளினவங்க. இதுக்கு வந்து தான் அள்ளி புறவேக்க கட்டி தான் அங்கே அந்த இடையக்க வந்து போட்டவங்க. இங்கே பாருங்க, இல்லை தரப்பாலாம் மூடி கிடக்கு. இதெல்லாம் வந்து அந்த கொங்குட்டு எல்லாம் வந்து போட்டாச்சு போட்டாச்சு. என்னை தூக்கி வந்து வைக்கிறான் வேயில. எனவே ஏற்கனவே இருந்த பாலத்தினுடைய அந்த மேலே போட்ட இரும்புகள் அந்த பாருங்க, பாலத்தினுடைய பாகங்கள் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து காட்டி வச்சுக்காங்க. இங்கே இதெல்லாம் காட்டி அடுக்கி வச்சுக்காங்க. பாலத்தினுடைய ஒவ்வொரு பாகங்களும் இது ரெண்டு பக்கங்கள் எல்லாம் வந்து இதில் காட்டி வச்சுக்காங்க. இதில் வந்து அந்த வேலை செய்கிற ஆட்கள் வந்து இதுக்கு இந்த கொட்டில் ஒன்று போட்டு தான் வந்து இதில் ஆட்கள்லாம் இருக்கணும். முட்டா வந்து இப்போ பாவனையிலே இல்லை பாருங்க, முட்டா வந்து பாவனையிலே இல்லை. பாலத்துக்கு உடைஞ்சதில் இப்போ இது வந்து பார்த்தோன்னா மண் மூட்டை நோமலாக போட்டிருந்தவங்க. இப்போ கீழால் வந்து தண்ணியோட வலிக்கிட்டோன்னா இராணுவத்தினர் எல்லாம் ஒன்று சேர்ந்து இல்லை பாருங்க, மேலே வந்து மண் மூட்டை போட்டு இந்த பலகை கட்டை உயர்த்தி ஏன்னா இப்போ அவசரத்துக்காக போயிட்டு வாரத்துக்காண்டி இப்போ இதில் பாருங்கள் மண் போட்டு திருப்பி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மண் மூட்டை வந்து போட்டிருக்கு பாருங்கள். நிறைய கஷ்டப்படுறாங்க உண்மையாக. பாருங்கள் மண் மூட்டை தண்ணி வந்து போய்க்கொண்டே இருக்குது. ஆமாம் சார், இங்கே பாருங்க, தண்ணி கூட ஓடுற இடங்கள்ல அந்த கட்டை போட்டு மண் மூட்டை போட்டு கட்டை போட்டிருக்கு. இதில் பாருங்க, அந்த ஐயா வந்து போகிறதுக்கு வந்து அதில் சைக்கிளை வந்து உருட்டி கொண்டே கொடுத்து ஹெல்ப் பண்ணி இராணுவத்தினர். பாருங்க, ஓகே, இங்கே பாருங்க. இப்போ வந்து நான் நினைக்கிறேன் சாப்பிட போனவங்க நினைக்கிறேன் இந்திய இராணுவத்தினர் எல்லாமே வந்து எங்களோட இராணுவத்தில் வந்து எங்களோட இராணுவம் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பாலத்தை வந்து கலட்டி கொடுக்கணும், பாட் பாட்டாக கலட்டி கொடுக்கணும். இந்திய இராணுவத்தில் எல்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க. இதை கலட்டி பாலத்தை கலட்டி வெளியில் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாக பத்து மணித்தியாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாலத்தை கொழுவி பாவனைக்கு வந்து விடுவாங்களாம். அதுக்காக தான் அவங்கள வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ தான் எங்களோட இந்திய இராணுவத்தில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்தவ குறிப்பாக எல்லாமே வந்து சாப்பிட போனவன் நினைக்கிறேன். எங்களுடைய இராணுவத்தினோட இடத்துல சாப்பிட போனவ இப்போ வந்து நிற்கணும் வந்து பாருங்க. இதில் பாருங்க, சாப்பிட்டு வந்து இப்போ தான் வந்து வேலைக்கு வராங்க. திருப்பி மதிய உணவு எடுத்துட்டு இப்போ திருப்பி வந்து வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்காங்க. கொட்டுற மழையிலையும் பாருங்க வேலை நடந்துட்டு இருக்குது. மண்ணை வந்து சமப்படுத்துகிற வேலை வந்து செய்து கொண்டிருக்கணும். இப்போ இது வந்து இந்திய இராணுவத்தில் தான் செய்யணும். அதில் பாருங்க எஸ்டிஎஃப் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. பாருங்க, தொடர்ச்சியாக வேலை நடந்துட்டு இருக்குது. அள்ளுற மண்ணுகளை வந்து இந்த சைட் பக்கமாக வந்து போட்டு ரோட்டை வந்து பிரிப்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த ரோட்டு வந்து தண்ணியால் வந்து சைட் பக்கமாக வந்து அடித்தது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் சைட்டில் பாருங்க அந்த சாக்கு போட்டு ஒரு பெட்டி பெட்டி மேலே காட்டி அங்கால வந்து மண்ணை கிள்ளி இதுக்குள்ள போடுறாங்க. அந்த பக்கத்துல இருந்து அங்கேருந்து மண் கிள்ளி இங்கால போட்டு நிறவுறாங்க. வந்து பாருங்க, சின்ன போட் மாதிரி இருக்கு. எங்களுடைய இராணுவமும் இந்திய இராணுவமும் சேர்ந்து தான் வந்து இப்போ எல்லாம் வந்து செஞ்சு இருக்காங்க. இது ஒரு இது ஒரு விஷயம் மட்டும் செய்ய போகிறாங்க, என்னன்னு தெரியல. என்ன செய்ய போகிறாங்க? இது
இது தண்ணிக்கு ஓடுறதுக்கு.
தண்ணிக்கு ஓடுறதா? ஆ, இங்கே பாருங்க, தண்ணிக்கு ஓடுற சின்ன ஒரு போ வள்ளம் போட். ஏடப்பா, இங்கே பாருங்க,
இது ஜென்னி
இங்கே பாருங்க, இது வந்து தண்ணிக்கு ஓடுற வள்ளம் மாதிரி, ஸ்பீட் போட் மாதிரி. இங்கே பாருங்க, நீட்டு. என்னதுக்காண்டி இதுன்றது?
இது பாருங்க, கொஞ்சம் மீட்பு பணிகளை போகிறாங்க. அப்படி மீட்புகளுக்கு போகிறாக்கு பாவங்களை தங்களோட வேலைக்கு.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க, இது வந்து இப்போ தண்ணிக்கு வந்து ஓட போகுது.
सर अभी वीडियो मैं करना प्लीज।
இந்த பாருங்க, கேஸ் எல்லாம் வந்து தான் விட்டுறாங்க உங்களுக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வள்ளத்தில் ஒரு ஆள் வந்து போகலாமாம். அதான் வந்து இப்போ இயக்கி பார்க்க போயிடும். பாருங்க, இந்த ஒரு சின்ன வள்ளத்தில் இந்திய இராணுவத்தின் இதில் வந்து ஒரு ஆள் வந்து போகலாமா, ஒரு ஆள் போகலாமா.
Bala sir, Bala sir.
பாருங்க, அதையும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து வீடியோ எடுக்க போகிறாங்க. அதில் பாருங்க, இப்போ பாருங்க, ரோன் வந்து பறக்க போகிறாங்க. இப்போ இந்த ரோன் வந்து ரோன் வந்து பறக்குது பாருங்க. இவங்க வந்து இந்த போட் வந்து விடுறத மேலே ரோடில் வந்து வீடியோ எடுக்க போகிறாங்க.
இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லி பாருங்க. அப்பா இப்போ ரிவர்ஸ் போகுது. மட்டேக மாட்டுப்பட்டு வந்துட்டு வந்துட்டு வந்து என்ன கொஞ்சம் முக்குதோ. போகுது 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 பாருங்க. அங்கே பாருங்க பாருங்க இதுக்குள்ள வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே மண் மூட்டைகள் வந்து போடணும் வேண்டாம், இல்லை தண்ணி இந்த மட்டம் வந்து கூடுது, அதனால் மண் மூட்டைகள் வந்து போடணும் வேண்டிய இராணுவத்தினர்.
ஜிஎஸ்எம் ஏடிஓ நேற்று கால் பண்ணது என்ன மாதிரி கொடுப்பீங்களா இல்லை கொடுக்க மாட்டீங்களா?
பாருங்க அங்கே எப்படி தண்ணி வந்து இஞ்சால பக்கம் வந்துட்டு பாருங்க ஒரு மலையிலேயே இந்த தண்ணி பாயுது அப்படியே. அங்கே பாருங்க அந்த பக்கத்துக்கு வந்து போயிட்டுது. இந்தா அதை எடுத்து திருப்பி விடி நம்ம போடாக்கு. அப்பா அந்த போர்டில் வந்து ஒரு ஆள் வந்து போகலாமா? அங்கே பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட்லாம் வந்து வேலை செய்யுது சென்சாரில். இந்தா ஓ மெல்ல மெல்லமாக தான் வருது. அந்த புல்லுக்கு வந்து சிக்கப்பட்டு இப்போ போகிற எடுக்கிறதுக்கு பாருங்க. அந்த புல்லுக்கு சிக்கினவனையே போய் இப்போ எடுக்கிற எழுத்து எடுக்கிறார்.
சாப்பிட்டு
<laughs> இதில் பாருங்க, எங்களுடைய இராணுவத்தினர் இந்திய இராணுவத்தினர் வந்து ஒண்டா நிற்கிற காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. இதை பாருங்க, ஒரு ஆள் நின்று போகிற மாதிரி ஒரு தட்டு மாதிரி ஒன்று மேலே போகுது. எதுக்கா போகணுதே இல்லை. அதில் பாருங்க, அந்த தட்டில் வந்து கேஸை வந்து வச்சு மேலே அங்கே கொடுக்குறாங்கன்னா அந்த வயர் நீளம் பத்தான்றதுக்காண்டி. பாருங்க, தொடர்ந்து வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இந்த பக்கத்தில் பாருங்க, வயல்வெளிக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி ரொம்ப வலிக்கிட்டுது. இங்கே பாருங்க, வயல்வெளிக்கெல்லாம் தண்ணி ரொம்ப வலிக்கிட்டுது. அண்டா ஓடுது தண்ணி, அப்படி இருக்கு நிலவரம். எல்லாரும் வந்து மழை கிளந்தா இங்கால பக்கம் அந்த பாலங்கள் வந்து செய்கிற வேலை வந்து நடக்குது இங்கால. அங்கே பாருங்க, எல்லாரும் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சா மேலே நடந்து கொண்டே இருக்குது. இந்த பாருங்க, எல்லா இராணுவ அதிகாரிகள்லாம் இங்கே வந்திருக்கணும்.